ஹாய் Kutty Cinderella ஃபேமிலி பேசுகிறேங்க. இங்கே பாருங்கள், ஊருக்கு போயிருந்தோம். மாம்பழம் பறிக்கலான்ட்டு போனோம். எல்லாம் கிளி கொத்தி கொத்தி வச்சுருக்குதுங்க. மாம்பழமே அதிகமாக இல்லை. சரி இருந்தால் பிள்ளைங்க கேட்குறாங்கன்னு பொறிச்சு கொடுக்கலாம். நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. எங்கள் பையன் பாருங்கள், அந்த மாம்பழம் கொட்டையே எடுத்து கட்டிட்டு போய், ஏன்னா கிளியெல்லாம் சுத்தமாக சாப்பிட்டு போயிருதுங்க. மாம்பழமே விட முடியாது. ரெண்டே பழம் தாங்க பொறிச்சோம். எங்கள் பாப்பா மரத்தில் ஏறக்காக கல் எடுத்து வச்சு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சப்போட்டா மரத்துக்கு போனால் காய் அதிகமாக இல்லைங்க. அதனால் சரின்ட்டு வந்துட்டோம். இங்கே சுண்டக்காய் பொறிக்க போயாச்சுங்க. சுண்டக்காய் பொறிச்சிட்டு ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு சுண்டக்காய் பொறிச்சிட்டு இருக்குதுங்க. என் வாய்ஸ் என்னென்னா சளி பிடிச்சிக்கிச்சு, அதனால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்க. அவத்தையே ஒரு பப்பாளி மரமே இருந்துச்சு, காய் இருக்குது, ஒரே பழம்தான் இருந்துச்சு. பொறிச்சிட்டு எங்கள் பையன் பாருங்க கம்பம் போட்டு வச்சு, அதுங்க பேர் தாங்க கம்பம் போட்டை. எங்கள் ஆட்டுக்குட்டி பாருங்க, ஒரு ஆட்டுக்குட்டி எங்கள் மாமியார் வச்சுருக்குறாங்க. அது பிஸ்கெட்டு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.